பேசுறேன், அதான்
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் வடாலப்பாக்கம் கிராமம், மரக்காணம் ஒன்றியம். மரக்காணம் ஒன்றியத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக இடஒதுக்கீடு வேண்டி விஓ அலுவலகத்தில் புகார் மனு அளிக்க உள்ளார்கள். அதை பற்றி மேற்கொண்டு செய்திகளை நாம் பார்ப்போம்.
வாழ்க வாழ்கவே, மருத்துவரையா வாழ்கவே, வேண்டும் வேண்டும் வேண்டும், இடஒதுக்கீடு வேண்டும், இடஒதுக்கீடு வேண்டும். வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவரையா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவரையா வாழ்கவே. வேண்டும் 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 வேண்டும், இடஒதுக்கீடு வேண்டும், இடஒதுக்கீடு வேண்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, இடஒதுக்கீடு
வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு தரும் வரை போராடுவோம்.
போராடுவோம்,
வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு தரும் வரை போராடுவோம்,
போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கும் வரை போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்,
ஐயாவின் ஆசையினை அனைவரும் போராடுவோம், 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 போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்,
வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கும் வரை போராடுவோம், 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 வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கும் வரை போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். வன்னியருக்கான இடஒதுக்கீடு கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கும் வரை போராடுவோம்.
இல்ல இல்ல, எல்லாமே உள்ள போயிடலாம்.
வாங்க வாங்க, லேடிஸ் வாங்க, வாங்க, உள்ள உள்ள வாங்க, ஆமா ஆமா ஆமா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, தன்சார உள்ள வா.
போராட்டம் இரண்டாவது கட்ட போராட்டம் மரக்காணம் வடாலப்பாக்கம் கிராமத்தில் ஃபர்ஸ்ட் கட்டம் தாம்பரத்தில் முடிந்தது. ரெண்டாவது கட்டம் வந்து வடாலப்பாக்கத்தில் ஆரம்பிச்சிருக்குது. 20% இடஒதுக்கீடு விவோ ஆஃபீஸில் மனு கொடுக்க வந்திருக்கோம்.
விவோ அலுவலகத்தில்
இந்த போராட்டம் வந்து 20% கிடைக்கிற வரை வன்மையாக போராட்டம் நடக்கப்படும்.
20% கிடைக்கிற வரல
இந்த கொடுக்கவில்லை என்றால் அதிகபட்சமாக மூணாவது கட்டமாக போராட்டம் நடக்கப்படும் என்று தெரியும்.
கிராம நிர்வாக அலுவலர்,
வணக்கம் திருமதி
கிராம நிர்வாக அலுவலர்
அவர்களுக்கு
புவியரசன்
புவியரசன் அவர்கிட்ட வந்து மனு கொடுத்துட்டு இருக்கோம். சார்கிட்ட
மேற்கொண்டு நடவடிக்கையை அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மேற்கொண்டு அனுப்பும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
20% கிடைக்கிற வரல நாங்கள் போராடுவோம்.
20% கிடைக்கிறவரும் போராடுவோம்.
வன்னியர்களுக்கான 20% இடஒதுக்கீடு வேண்டும் என்று இரண்டாம் கட்ட போராட்டமாக விஏஓ அலுவலகத்தில் மனு கொடுக்கும் போராட்டம் இப்பொழுது நடைபெற்றது. இதில் இளைஞரணி தலைவர் ராஜ்குமார் அவர்கள் உரையாற்றினார். அரசு மலர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரஜினி, செய்தியாளர் துரைசோழன்.